ஒரு ஷூட்டிங்காக போயிருந்தோம் அப்படி போயிருந்தப்போ அங்க ஹுசைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரரை சந்திச்சோம் அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகியுடைய மகன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நம்மளில் இருந்தும் சின்ன ஒரு குறைபாடு உள்ள ஒரு சகோதரர் ஆனால் அவருடைய விவாதத்திலேயோ அல்லது பள்ளிவாசனோடு அவருக்கு இருக்கிற தொடர்புலேயோ எந்த ஒரு குறைபாடும் கிடையாது அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த மக்கள் சொன்னாங்க அப்புறமா நம்முடைய ஷூட்லாம் முடிச்சதுக்கு பின்னால் மௌலவி இக்பால் ஃபிர்தோஷியை நம்மக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டாங்க அதாவது அந்த ஹுசைன் அப்படிங்கிற சகோதரரை வச்சு ஒரு வீடியோ ஒன்று செய்யணும் செய்யுங்க அப்படின்னா இக்பால் ஃபிரிதோஷியம் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னோடனே சரி ஷே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேமராலாம் ரோல் பண்ணோம் கேமரா ரோலிங்கில் இருக்குது மௌலவி இக்பால் ஃபிர்தோஷி அந்த ஹுசேன் அப்படிங்கிற சகோதரை தன்னுடைய பக்கத்தில் நிற்க வச்சு அவரை பற்றி ஒரு அறிமுகத்தை பேசுகிறான் இக்பால் ஃபிரிதோஷி பேச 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 உடல் ரீதியாகவும் சிந்தனை ரீதியாகவும் எல்லாம் மிக சரியாக வழங்கப்பட்டிருக்கிற எங்களை நினைத்து ஒரு நிமிஷம் நாங்களே வைக்கப்பட்டோம் ஒரு சின்ன குறைபாடோடு வேணால் அல்லா அவரை படைச்சிருக்கலாம் ஆனால் அல்லாஹ் அவருக்கு செஞ்சிருக்கிற அருள் என்னன்னு தெரியுமா படிப்பு நினைபெறனும் நம்மளை நாம மாற்றிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்களில் நீங்களும் ஒருத்தராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் அஸ்லாமா அலிகம் அஹமதுல்லா இபர் காத்துபு அன்பிற்கினிய கசுவா டிவி நேயர்களே இன்னைக்கு வந்து நம்முடைய சகோதரர் உங்கள் பேர் என்ன ஷென் ஹுசைன் சரிங்களா இவர் வந்து கொஞ்சம் சேலஞ்ச் சேலஞ்சான ஒரு சகோதரர் சரிங்களா இவர் வந்து ஏன் இதை சொல்கிறேன்னா நம்மளாம் இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியம் நல்ல மனநிலை நல்ல மூளை வளர்ச்சியோடு நம்ம இருக்கிறோம் ஆனால் அவர்கள் வந்து ஒரு சின்ன குறைபாடாக இருந்தாலும் கூட ஏன் நம்ம அவர் வச்சுட்டு சொல்கிறோம்னா நம்ம எல்லாரையும் விட மாஷா அல்லா இவருக்கு வந்து அல்லா நிறைய எளிமை கொடுத்துருக்குறான் ஒரு சேலஞ்சான ஒரு சகோதரர் சரிங்களா நம்ம எல்லாம் இன்றைக்கி ஹம் நல்ல மூளை வளர்ச்சி இருக்குது நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம் நல்ல யோசிக்கிற திறனெல்லாம் நமக்கு இருக்குது அல் ஹம்துல்லா ஆனாலும் இறைவனோடு உள்ள தொடர்பு என்ன நல்லா யோசிக்கிறோம் நல்ல கைகால் சுகம் இருக்குது நல்ல ஆக்டிவா இருக்கிறோம் ஆனால் வாங்கு சொன்னால் பள்ளிக்கு வரக்கூடிய மனநிலை கிடையாது குரானை ஓதுறதுக்கு நேரம் ஒதுக்குறது கிடையாது வரக்கூடிய விருந்தாளில் உபசரிக்கிற அந்த பண்பு அவள்கிட்ட குறைஞ்சு போச்சு ஆனால் இவர் ஒரு சின்ன குறைபாடோடு இருந்தாலும் கூட அல் பள்ளியோடையே இருப்பார் பள்ளி வாசல்ல ஒவ்வொரு வக்துக்குமே இவர் தான் முன்சஃபல உட்காருவாரு குறிப்பா பள்ளி வாசலை கிளீன் பண்ணி பள்ளி வாசலை வந்து அதாவது எல்லா பராமரிப்புகளையும் பண்ணுவார் பள்ளியோடு பள்ளியோடு தொடர்புடைய ஒரு மனிதன் எவ்வளவு நன்மையை மறுமையில பெறுறான் அரிசியுடைய நிலையை அல்லாஹ் அரபுல்லாலமின்னு பெறுகிறான் அப்படியான எந்த ஆலிம வந்தாலும் அவரை வரவேற்கிறது இவருடைய தந்தையும் ஒரு நிர்வாகியாக இருக்கிறார் நல்ல மாஷா நல்ல ஒரு செழிப்பான குடும்பமாக இருந்தாலும் கூட பள்ளின்ற ஒரு அந்த நிலைக்காக இவர் வாழ்றாரு அது சின்ன சின்ன ஒரு உடல் ரீதியான குறைபாடு இருந்தாலும் கூட நமக்கெல்லாம் பெரிய குறைபாடு ஆனால் அந்த குறைபாடு எதுவுமே பார்க்காம மாஷா இல்லா மார்க்க பணியை இவர் செய்து கொண்டு இருக்கிறார் எந்த ஆழி வந்தாலும் அந்த பயானை உட்காந்து ஃபுல்லாக கேட்பார் நம்ம வந்து நீங்கள் ஃபோனை பார்க்குறதே எதுக்கு தேவையில்லாத ரீல்ஸையும் வீடியோஸையும் பார்க்குறோம் தேவையில்லாத விஷயங்கள் ஆனால் இவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஃபோனை வச்சாலும் பயன் கேட்குறது குரானை ஓதுறது இப்படி இருக்கிறார் ஏன் இவரை நாங்கள் இங்கே சொல்கிறோம்னா நமக்கெல்லாம் இவ்வளவு ஆரோக்கியத்தை அல்லா கொடுத்துருக்கிறான் நமக்கு அல்லாஹ் தந்தை இந்த ஆரோக்கியத்தை வைத்து என்ன அமல் செய்தோம் பிரமலா நெருங்குது அலகது ஆஹா ஆக இந்த சகோர் நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு நிறைய பள்ளியோடு தொடர்புடைய மக்களாக நாம் இருப்போம் இன்ஷால்லா இந்த சகோருக்காக நம்ம துவா செய்வோம் நம்முடைய நிலையை நினைத்து அல்லாட்டையும் இன்னும் அதிகமாக நாம் நெருங்குவோம் இன்ஷால்லா ஏதாவது பேசுகிறீங்களா இந்த பள்ளியில் என்ன செய்வீங்க பள்ளியை எப்படி பள்ளியிலே இருப்பீங்க எல்லா பயனும் கேட்பீங்க அலமதுல்லா வர வர ஆலயம்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க வேற என்ன செய்வீங்க பள்ளி நீங்கள் தான் பூட்டுவீங்க கடை அதான் பள்ளியை பூட்டுறதை யோசிச்சு பாருங்க கடைசியாக தான் பூட்ட முடியும் அது வரைக்கும் இருந்து எந்த காசுக்கள் இல்லை சம்பளத்துக்குலாம் வேலை பார்க்கல பள்ளியில் பள்ளியுடைய நிர்வாகியுடைய மகன் சரிங்களா பள்ளிவாசலை பெருக்கி கூட்டி பூட்டிட்டு போன வரைக்கும் இவர் தான் பார்க்குறார் மாஷா அல்லா இந்த பள்ளி அதுவும் குறிப்பாக இந்த கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய தக்குவா என்கிற இந்த குனியமுத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் இந்த ஏரியாவில் தான் இவர் வசிக்கிறாரு குறிப்பாக இந்த பள்ளின்னா இவருக்கு ஆக ஏன்னா இவர் பிறந்து வளர்ந்துலிருந்து இந்த பள்ளி இருக்குது அதை வைத்து என்ன செய்கிறார் மாஷா அல்லா இந்த பள்ளியோடு ஒரு தொடர்புடைய ஆளாக இருக்கிறார் நமக்கும் இந்த பள்ளியோட நம்முடைய மஹல்லா பள்ளியோட அதிக தொடர்புடைய மக்களாக இருக்கணும் இவரை ஒரு ஒரு பாடமாக தான் கஸ்வா டிவி சகோவர்கள்ட்ட சொல்லி நம்ம இவரை பேச வச்சோம் அலமது அல்லாஹ் அல்லா எங்கள் எல்லாருக்கும் அருள் செய்யணும்னு நீங்கள் எல்லோரும் துவா இன்ஷா அல்லா இந்த வாய்ப்பை தந்த கஸ்வா டிவி நிர்வாகத்துக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் ஜெசாக் முல்லாஹிர் அலாமலை அலைக்கும் வரகாத்து சொல்லிவிடுங்க சலாம் சொல்லுங்கள் அஸ்லாமோ அலைக்கும்